எனக்கு தூதுவிட்டு கெஞ்சியவர் EdappadiPalanisamy. 3% ஆதரவு இருந்த எனக்கு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் துணை முதலமைச்சர் பதவி தந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்திருக்கிறார். நான் தர்ம யுத்தம் நடத்திய காலத்தில் எனக்கு கிட்டத்தட்ட 42 விழுக்காடு மக்கள் ஆதரவு இருந்தது என்பதை பத்திரிகைகள் படம் பிடித்து காட்டின. சட்டமன்ற பேரவையில் பெரும்பான்மை இல்லை என்பதால் ஆளுநர் அவர்கள் பெரும்பான்மையை நிரூபிக்க திரு எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவிட்டிருந்தால் அன்றைக்கே முதலமைச்சர் பதவி போயிருக்கும். இந்த சிக்கலிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள எனக்கு தூதுவிட்டு கெஞ்சியவர் பழனிசாமி. பழனிசாமியுடன் சேர விருப்பமில்லை என்றாலும் எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் AIADMK மக்களுக்காகவே இயங்கும் என்று அம்மா அவர்களின் வார்த்தைகளை மனதில் நிலைநிறுத்தி இணைவதற்கு முடிவெடுத்தேன். இது கட்சியின் மீது எனக்குள்ள விசுவாசத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு. நீதி அரசர் ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் முன்பு நான் ஆஜராகவில்லை என்று கூறியிருக்கிறார் எடப்பாடி. இது முற்றிலும் தவறு. 2022ஆம் ஆண்டு இருமுறை நீதி அரசர் ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் முன்பு ஆஜராகி என்னுடைய விளக்கத்தை நான் அளித்தேன். இதுதான் உண்மை நிலை. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கினை விரைந்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி என்னுடைய தலைமையில் நான் ஆர்ப்பாட்டம் நடத்தினேன். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு குறித்து போராட்டம் நடத்த திரு எடப்பாடி பழனிசாமி ஏன் தயங்குகிறார்? இது மக்கள் மத்தியில் பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.